ரஷ்யாவுக்கு போயிருக்கீங்க, உக்ரைனுக்கு போயிருக்கீங்க, அதே மாதிரி எங்க நாட்டுக்கும் கொஞ்சம் வாங்க. இப்படி தாங்க பாகிஸ்தான்ல இருந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர்த்துக்கு ஆச்சரியமா வந்திருக்கும். பாகிஸ்தான் கவர்மெண்டா நம்ம பிரதமர் மோடியை இன்வைட் பண்ணியிருக்காங்க, ஆச்சரியமா இருக்கே, நம்ப முடியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம பிரதமர் மோடி அவர்களை இன்வைட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் SCOல ஒன் ஆஃப் the member கண்ட்ரியாக வந்திருக்காங்க. நம்ம எப்படி மெம்பராக வந்திருக்கோமோ அதே மாதிரி பாகிஸ்தான், சீனா, கிர்கிஸ்தான் இது மாதிரி நிறைய நாடுகள் வந்து SCOல வந்து மெம்பராக வந்திருக்காங்கங்க. SCO summit வந்து வருஷம் வருஷம் நடக்கும். இந்த ஒரு சமிட்டை வந்து வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு மெம்பர் கண்ட்ரி வந்து நடத்துவாங்க. அந்த வகையில் போன வருஷம் தான் நம்ம இந்தியா வந்து இந்த ஒரு SCO சமிட்டை வந்து நடத்தினோம். இப்போ இந்த வருஷம் வந்து இந்த SCO சமிட்டை பாகிஸ்தான் தான் வந்து நடத்த போறாங்க. அதனால தான் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்களை பாகிஸ்தானுக்கு வர சொல்லி இன்வைட் வந்து பண்ணியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம்தான் உலக அரசியல்லே ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இப்போ பாகிஸ்தான் வந்து நம்ம பிரதமரை இன்வைட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு இன்விடேஷனை ஏற்றுக்கிட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போவாரா இல்லை இந்த ஒரு விசிட்டை ஸ்கிப் பண்ணுவாரா அப்படின்றதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக வந்திருக்கு. ஏன்னா பல வருஷமா நம்ம இந்திய தலைவர்கள் யாருமே பாகிஸ்தானுக்கு வந்து போகலை. இவ்வளவு ஏன் நம்ம இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸை கூட பாகிஸ்தானுக்கு வந்து அனுப்பாம நம்ம இந்தியாவில தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி ஏதாவது டோர்னமெண்ட்டுக்கு போகணும்னா கூட நம்ம போகாம நியூட்ரல் வெனியில் நடத்தினாதான் நம்ம வந்து போவோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தொடர்ந்து ரெக்வஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு, நம்ம நாட்டுல இருந்து யாராவது போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுக்காண்டி இந்த ஒரு விசிட்டை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு போவாரா இல்லை இந்த விசிட்டை ஸ்கிப் பண்ணுவாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஆனால் நம்ம இந்தியா இந்த விஷயத்துல எந்த ஒரு நிலைப்பாடை எடுத்தாலும் இதை வச்சு பாகிஸ்தான் அரசியல் பண்ணதான் வந்து பார்ப்பாங்க. ஒருவேளை நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த ஒரு சமிட்டை வந்து இந்த ஒரு விசிட்டை மேற்கொள்ளாம ஸ்கிப் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தீங்களா பிரதமர் மோடி வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, பிரச்சனை அவ்வளோ தூரம் இருந்து போர் பதற்றம் இருக்கும்போது கூட ரஷ்யாவுக்கு போறாரு, உக்ரைனுக்கு போறாரு, 20 மணி நேரம் டிராவல் பண்ணினா ட்ரெயின்ல போறாரு, ஆனா பக்கத்து நாடான எங்க நாட்டுக்கு வந்து வரமாட்டாரு. இதுல இருந்தே தெரியுது இந்தியா பாகிஸ்தான் மேல எந்த அளவுக்கு வன்மத்தோட வந்து இருக்காங்கன்னு சொல்லி. நாங்களும் அவங்கள நட்பு நாடாதான் வந்து பாக்குறோம், ஆனா அவங்க தான் எங்களை எதிரியா வந்து பாக்குறாங்க. பாருங்க, நாங்க இவ்வளவு தூரம் இன்வைட் பண்ணி கூட வந்து இந்தியா வரவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைப்பாங்க.
ஒருவேளை நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கே போனாலும் அங்கே போனால் பாகிஸ்தான் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் காஷ்மீரில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து மாற்றணும், அங்கே நிறைய மனித உரிமை மீறல்கள் வந்து நடக்குது, அதனால இந்த ஒரு விஷயத்த சரி பண்ணணும்னு சொல்லி அப்பயும் இந்த அரசியலை வந்து பண்ணுவாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதா, இந்தியாவுக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் கூட கிடைக்காதான்னு சொல்லி அந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. நம்ம ஏன் இந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் SCO summit ஒவ்வொரு தடவை நடக்கும் போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இந்தியாவுக்கு எதிராக பண்ணிக்கிட்டே இருப்பாங்கங்க. 2020 இப்படிதான் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ்க்கான ஒரு சம்மிட் வந்து நடந்துச்சு. அந்த ஒரு சம்மிட் வந்து இன்பர்சனாக நடக்காம விர்ச்சுவலாக தான் வந்து நடந்துச்சு. அப்போ கொரோனா காலகட்டம் அப்படின்றனால விர்ச்சுவலாக தான் அந்த ஒரு சம்மிட்டை ரஷ்யா வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஆனால் அப்போ வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாகிஸ்தானோட NSA வந்து பின்னாடி ஒரு மேப்பை வந்து வச்சிருந்தாருங்க. அது பெரிய சர்ச்சை ஆகி போச்சு. என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவோட பகுதிகளை வந்து அவங்க நாட்டு பகுதிகள் கூட வந்து சேர்த்து இது எங்களோட பகுதிகள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு புது மேப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து அந்த மீட்டிங்ல பின்னாடி வச்சிருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே நமக்கே எந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆகும். ஆனால் அப்போ நம்மளோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்த அஜித் தோவல் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டாருங்க. மனுஷன் அந்த மேப்பை பார்த்தவொடனே மீட்டிங்கும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கை ஃபுல்லாக அட்டன் பண்ணாமல் பாதியிலே வந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் ரஷ்யா வந்து பாகிஸ்தானை பயங்கரமாக பிடி பிடின்னு பிடிச்சி திட்டி விட்டுட்டாங்க. ஏன்பா இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணலாமா, உங்கள் ரெண்டு நாடுகளுக்கும் என்ன பிரச்சனை வேணா வந்து இருக்கலாம், அதை நீங்கள் ரெண்டு பேர் தனியாக தான் வந்து பேசிக்கணும். அதை விட்டுட்டு உலக அரங்கில் ஒரு முக்கியமான மீட்டிங் நடக்கும்போது இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் மீட்டிங்லலாம் உங்களோட ப்ரொபகண்டா வந்து கொண்டு வரக்கூடாது, நீங்கள் பண்ண தப்பு, இந்த மாதிரி நீங்கள் புது மேப்பை வந்து வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி பாகிஸ்தானை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. ஏன்னா இந்தியாவை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காண்டே அந்த ஒரு மேப்பை ஸ்பெஷலாக இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணாங்க. ஏன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2019 தான் நம்ம காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்தை திரும்ப வாங்கினோம். கரெக்டாக 2020 ஆகஸ்ட் மாதம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 1 இயர் ஆனிவர்சரி ஆயிடுச்சு, இந்த ஒரு விஷயத்துல இந்தியாவுக்கு எதிராக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக ஒரு மேப்பை வந்து டிசைன் பண்ணி அந்த மேப்பை வந்து என்எஸ்ஏக்கு பின்னாடி வச்சு இதை ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்க பார்த்தாங்க. ஆனால் அந்த ஒரு சமயத்தில் அது பாகிஸ்தானுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சுங்க. ரஷ்யா பிடிச்சி பாகிஸ்தானை வந்து திட்டினால உலக அரங்கில் பாகிஸ்தானோட பேர் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் SCO summit வருதோ அப்பெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற விஷயத்தை தாங்க வந்து தொடர்ந்து வந்து பார்ப்பாங்க. இவ்வளவு ஏன், போன தடவை 2023 நம்ம தான் SCO summit வந்து கண்டக்ட் பண்ணோம். ஸோ நம்ம கண்டக்ட் பண்ண நிறைய சம்மிட்டை வந்து பாகிஸ்தான் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. எப்பயுமே SCO summit வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கான மீட்டிங்கு, அதுக்கப்புறம் NSAக்கான மீட்டிங் சொல்லி நிறைய மீட்டிங் வந்து SCO சம்மந்தமாக வந்து நடக்கும். இதில் எல்லா மீட்டிங்கையும் பாகிஸ்தான் மேக்சிமம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க. கடைசியில் வந்து பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் பில்வால் பூட்டோ மட்டும் இந்த ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காண்டி நம்ம இந்தியாவுக்கு வந்து வந்திருந்தாரு. அதுவும் எப்பேற்பட்ட நிலைமையில வந்திருந்தாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பிரதமர் மோடி அவர்களை பயங்கரமா விமர்சனம் வந்து பண்ணாருங்க. என்ன வந்து சொன்னாரு அப்படின்னா, குஜராத்தோட பட்சர் போய் இந்தியாவோட பிரதமரா இருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம பிரதமர் மோடி அவர்களை அவ்வளோ தூரம் விமர்சனம் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கே வந்து பயணம் வந்திருந்தாரு. இதை வச்சு பாகிஸ்தான் பெருசா பேசினாங்க. பாத்தீங்களா, நாங்க வந்து இந்தியா கூட இணக்கமா செயல்படலான்னு தான் வந்திருக்கோம், ஆனா இந்தியா தான் எங்களை எதிர்க்கிறாங்க, நாங்க ஒரு நல்ல மனசுல தான் வந்து இருக்கோம்னு சொல்லி இது மாதிரி அப்பவே பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சமிட் எதையுமே அட்டன் பண்ணாம பேருக்கு ஒன்றை மட்டும் அட்டன் பண்ணிட்டு நாங்க நல்லவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காண்டி பல விஷயங்கள் வந்து பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம SCO summit attend பண்ணாம ஸ்கிப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இதை வந்து பெரிய அரசியல் ஆக்குவாங்க. பாருங்க, நாங்களாம் நல்ல மனசா இருக்கோம், ஆனா இந்தியா தான் இப்படி இருக்காங்கன்னு சொல்லி நம்ம மேல எக்கச்சக்கமான விமர்சனங்களை வந்து வைப்பாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்மளோட நிலைப்பாடுல நம்ம வந்து கரெக்டாக வந்துருக்கணும். பாகிஸ்தான்ல சேஃப்டி மெஷர் சரியில்லையா, அப்போ வந்து நம்ம போகக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால அவங்க பேருக்கு இன்விடேஷன் வந்து கொடுத்தாலும் இந்த ஒரு இன்விடேஷனை ஏற்றுக்கிட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியா இந்த விஷயத்துல என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ இது மட்டும் இல்லாம இந்த ஒரு SCO சமிட்ல நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆல்ரெடி என்ன பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, SCO கூட வந்து பிரிக்ஸையும் வந்து மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மலேசியா, தாய்லாந்து இது மாதிரி நாடுகள்லாம் நாங்களும் பிரிக்ஸில் வந்து one of the member country ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு சில கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி SCO சமிட்ல என்ன மாதிரி டிஸ்கஷன்ஸ் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.